ஆமாம், தோல்வியெல்லாம் நிலையே கிடையாது. உங்களுக்கு எனக்கும் தோல்வி நிலையானது கிடையாது. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? நமக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென். ஓகே, நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். ஆமேன், ஆமேன். எல்லா தோல்வியும் வெற்றியாய் மாறும். கரங்களை தட்டி ஆமேன். இதில் தோத்துட்டேன் பிரதர், இதில் தோத்துட்டேன், அதில் தோத்துட்டேன். ஆஹா, அப்படிலாம் தோக்குறதுக்காக உங்களை அவர் அழைச்சிருக்கிறாரு. அவருடைய பிள்ளையா வந்துட்டு நீங்கள் தோப்பீங்களா? நம்முடைய தேவன் வெற்றியின் தேவன். அவருடைய பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். ஆமென். தோல்வியே உங்களுக்கு கிடையாது. பிசாசு மேசப்பகிட்ட தோத்து போனான். தேவனுடைய குமாரன் கிட்ட பிசாசு தோத்து போனான். அவன் தோற்று போனான். அப்படித்தான் உங்ககிட்டயே அவன் தோத்து போவான். ஓகே, ஆமே. நீங்க தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய வித்து உங்களுக்குள் இருக்கிறது. சொல்லுங்க, என் தோல்வி எல்லாம் ஜெயமாய் மாறும். ஆமேன். எல்லா தோல்விகளையும் தேவன் வெற்றியை தருவார். என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. Okay, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அதனால இந்த தோல்வி எல்லாம் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் டெம்பரரி, சரிங்களா? ஆமாம், தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறது வெற்றி தான். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன், மனதார் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நம் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உலகத்தார் கூட பாட்டு போடுறான், தோல்வி நிலையில நினைத்தால் மனுஷன் வாழ்வை நினைக்கலாமா, வாழ நினைக்கலாமான்றான். தோல்வி நிலைன்னு நினைச்சா வாழக்கூடாதுன்றாப்புல. பயங்கரமான பாட்டு, அப்படி உற்சாகம் ஊட்டுற பாட்டு. அதெல்லாம் பார்த்து அந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்ட உடனே அப்படி கொஞ்ச நேரம் தான் அப்படி அப்படி ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போயிடும். அதனால தான் சினிமா சினிமா தான், சினிமா பாட்டு சினிமா பாட்டு தான், சரிங்களா? இதுக்கு தான் நம்ம பாடையே செய்கிறோம். ஆனால் சிலர் நினச்சிடாங்க, சினிமாவுன்னு கேட்ட உடனே இடரல் ஆயிடுறாங்க. ஏன் பாடுறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கங்கிறத அவங்க நிதானிச்சு பார்க்கறது இல்லை. சினிமான்னு உடனே இடறிடுறாங்க, ஐயோயோ இது கள்ள ஊழியம்னு நினச்சிட்றாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆனால் அப்படியே இடறிக்கிட்டே இருந்தால் அப்படியே கஷ்டம்தான், உணர்வடைய முடியாது. பாருங்க, இப்போ பாருங்க, நம்ம ஊழியத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. எவ்வளவோ நான் சினிமா பாட்டுகளை பாடியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்கள் யாருக்காவது சினிமா பாட்டு மேலே இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். சினிமா பாட்டு மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்து டெய்லி என்ன சினிமா பாட்டையா தியானிச்சுட்டு இருக்கிறீங்க? வரவே வராது. வரக்கூடாதுன்னு தானே பேசுகிறோம், புரியுதுங்களா? தப்பித்தவரை கூட வந்துடக்கூடாது, வராது பாருங்க. நான் சொல்லுவேன், 100% சொல்லுவேன், எனக்கு வரலை, ஆனாலும் உங்களுக்கு வராதுன்றேன், சரிங்களா? ஓகே, அதனால் காட் பிளஸ் you. கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, தோல்வி எனக்கு நிலை கிடையாது. ஆமாம், எனக்கு வெற்றி தருகிற தேவன் ஒருவர் உண்டு, எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் உண்டு. ஓகே.